சம்போ சிவ சம்போ. மாப்பிள்ள மாப்பிள்ள ஒரு நோய் நம்ம உடம்புக்குள்ளே பிறந்து அது படிப்படியாக வளர்ந்து தன்னோட ஆதிக்கத்துக்கு நம்ம உடம்பை கொண்டு வந்து ஆதிக்கம் செலுத்தி உறுப்புகளை பலவீனப்படுத்தி நம்ம இயக்கத்தை முடக்கி அப்புறம் அதனுடைய ஆதிக்கம் படிப்படியாக குறைஞ்சு நோய் மடியும் காலம். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படிங்கிற வள்ளுவர் சொல்லாத சொன்ன வழிப்படி தான் தமிழ் வைத்தியம் எல்லாமே சொல்லுது. நோய் பிறந்து வளர்ந்து ஆட்சி செய்யும்போது வைத்தியம் பண்ணால் அது அடங்காது. ஆட்சி செஞ்சு ஓயும் போது வைத்தியம் பண்ணோம்னா அது அழிஞ்சிடும். அப்புறம் வேரில் வச்சாதான் நுனியில் காயுங்கிறதுன்னு நம்ம தமிழ் வைத்திய முறைகள். நம்மளுக்கான அந்த முறைகள் படி நாம் வைத்தியம் பண்ணுறதுக்கு நமக்கான பலன் கிடைக்கிறதுக்கு லேட்டாகும். வேரில் வச்சு நு நுனி கருக்கணும்னு லேட்டாகும், முழுசாக அது முடிஞ்சிடும். அது இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு நோயே நாம் அப்படித்தான் பிறந்து வளர்ந்து ஆட்சி செய்து நாம் அப்படித்தான் அழிக்க முடியுங்கிறப்போ நமக்குள்ளே நோய் ஆரம்பம் வைக்கும்போதே நம்ம ஓரளவுக்கு கவனமாக இருந்து கவனித்தோம்னா முளையிலேயே கிள்ளணும்னா வராது. அது பிறந்து வளர்ந்து ஆட்சி செய்யறதுக்கு விட்டுட்டோம்னா அது ஆட்சி செஞ்சு ஓயும் போது வைத்தியம் பண்ணாதான் அது போகும். அது மாதிரி தான் எல்லா பிரச்சனையுமே. நீங்கள் முளையில் கிள்ளிட்டால் கண்டுபிடிச்சி மு முளையிலேயே கிள்ளிட்டோம்னா அது அதோடு அழிஞ்சு போயிடும். விட்டுட்டிங்கன்னா அப்புறம் திரும்ப அது வளர்ந்து பெருசாகி அது தன்னுடைய எல்லா ஆதிக்கத்தையும் காட்டிட்டு எல்லா சிரமையும் நமக்கு கொடுத்து தான் ஓயும். இதுக்கு இறைவன் ஒன்றும் பண்ண முடியாது. பிறக்கிறப்ப இருந்த வானவியல் சாஸ்திரப்படி இருந்த நட்சத்திரங்களுடைய கதிர்வீச்சு நீங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே இருந்த உங்கள் உயிர் செமன்லேயுமே கருமுட்டையிலையுமே தொலைச்சிட்டு போகிறப்பவே இருந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்களுடைய ஆதிக்கமும், பிறந்து முதல் சுவாசம் உள்ளே போகிறப்போ ஓம் என்ற ஓங்காரத்தில் போகிற போய் நுரையீரல் விரிகிறப்ப இருக்கிற பூமி மேலே இருக்கிற கிரகங்களுடைய ஆதிக்கத்திலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்களும் சேர்ந்து தான் உங்கள் நீங்கள் இப்படி இருப்பீங்கிறதுக்காக ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை வச்சு ஒரு அறிவியலை வச்சு உங்களுக்கு ஜோசியம் சொல்லியிருக்காங்க. அதை நம்புங்க, நம்பாமல் இருங்க. சரி, நம்புறீங்க நீங்கள், உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தோஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அல்லது இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த ராசியில் பிறந்திருக்கிறீங்க, அது இது இந்த மாதிரி உங்களை செயல்படுத்தும்னு சொல்கிறாங்க. சரி, அதையே ஒரு ஜோசியரோ ஒரு ஐயரோ ஒரு யாகம் நடத்துகிறவரோ ஹோமம் நடத்துகிறவரோ ஒரு பரிகாரம் பண்ணுறவரோ எப்படி சரி பண்ண முடியும்?
பிறக்கிறதுக்கு முன்னாடி கருவில் இருக்கும்போது நடந்த வானவியல் சாஸ்திரங்கள், வானவியல் கோளுடைய இயக்கத்தின்படி வந்த ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒளியாற்றல் உங்களுக்குள்ளே பூந்து அது பிறக்கும்போது இருந்த நட்சத்திரத்தினுடைய ஒளியாற்றலோடு கலந்து இந்த மாதிரியான மனித உடலோட இந்த மாதிரியான ஒரு அமைப்போடு இருப்பான், இந்த மாதிரி மென்டாலிட்டியோடு இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உள்ளே போனீங்கன்னா, ஜீனில் உள்ளே போனீங்கன்னா, டிஎன்ஏல போ டெஸ்ட்டில் பா பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம மரபணுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு தலைமுறை ஏழு ஏழு தலைமுறைக்கெல்லாம் இருக்குது. முப்பாட்டனம் முப்பாட்டனம் மாதிரி நம்மளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நடைமுறையில் நாமளும் பார்த்துருக்குறோம். இப்படி இருக்கிறப்போ ஒரு சக மனிதனால், அதுவும் அவன் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு உங்களுக்காக செய்கிறவன், அவனால் எப்படி அவனுடைய கிரகங்களை மாற்றி அவனால் கோடீஸ்வரனாக ஆக முடியலையோ, அவனை எப்படி உங்களுக்கான எல்லா தோஷங்களையும் கழித்து உங்களை நல்ல வழிப்படுத்த முடியும்? நீங்களாக புரிஞ்சு தெய்வத்தால் ஆகாதனினும் மெய்வருத்த கூலி தரும். தெய்வமே தர்றக்கு விரும்பாத பொருளாக இருந்தாலும் நீங்கள் உழைச்சி கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த உழைப்புக்கான ஊதியத்தை இறைவன் தடுக்க முடியாது. எல்லா இடங்கள்லையும் இதை பயன்படுத்துங்க, பொறுமையாக யோசனை பண்ணுங்க. பரிகாரம் ஹோமம் அது இதுன்னு கொண்டு லிமிட்டுக்கு மேலே காசை கொடுக்காதீங்கன்னு சொல்கிறோம் மாப்பிள்ள. பிறப்பில் பெற்றதை மாற்றி அமைக்கிறதுக்கு வழி இல்லை, கடந்து போகிறக்கான வல்லமையை அப்பன் ஈசன் தருவான். சம்போ சிவசம்போ.